தமிழக அமைச்சரவையில் இலாகா மாற்றம் செய்யப்பட்டு உள்ளது திமுக அரசு சட்டத்துறை அமைச்சராக துரைமுருகனை நியமித்து உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது தற்போது நீர்வளத்துறை அமைச்சராக உள்ள துரைமுருகன் கூடுதல் பொறுப்பாக சட்டத்துறையை கவனிப்பார் என்று தற்போது அறிக்கை வெளியாகி உள்ளது மேலும் சட்டத்துறை அமைச்சராக இருந்த அமைச்சர் ரகுபதி தற்போது கனிம வளத்துறைக்கு அமைச்சராக மாற்றம் செய்யப்பட்டு தகவல் வெளியாகியுள்ளது இது திமுக அரசு ஆட்சி அமைத்து ஏழாவது முறையாக அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது